வணக்கம் மக்களே, இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுகிறோம். விஜய் சேதுபதி ஒரு பக்கம் சினிமா, இன்னொரு பக்கம் பிக் பாஸ். கமல் சார் இடத்துக்கு இவரை கொண்டு வந்தப்போ எல்லாரும் பெருசாக எதிர்பார்த்தாங்க. ஆனால் இப்போ நிலைமை என்னென்னா, மக்கள் உண்மையிலேயே இவரை கொண்டாடுறாங்களா இல்லை கழுவி ஊற்றுறாங்களான்னு நம்மளுக்கு தெரியலை. பார்க்கலாமா இந்த வீடியோவில் அதை பற்றி? முதல்ல பிக் பாஸ் பற்றி பேசுவோம். கமல் சார் ஒரு விஷயத்த சொன்னால் அதில் ஒரு கண்ணியம் இருக்கும், ஒரு நியாயம் இருக்கும். ஆனால் விஜய் சேதுபதி இப்போ வர்ற கமெண்ட்ஸை பார்த்தாலே தெரியுது, அவர் ஹோஸ்ட் பண்ணுறது பல பேருக்கு பிடிக்கல. எப்போ பாரு ஊர் நியாயம் பேசுகிறது, அறிவுரை சொல்கிறேன்னு மற்றவங்கள பேச விடாமல் பண்ணுறதுன்னு பிக் பாஸ் வீடு இப்போ ஒரு பஞ்சாயத்து கோர்ட்டு மாதிரி ஆயிடுச்சு. கமல் சாரோட அந்த ஒரு கிளாஸ் இவர்கிட்ட ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது. சில இடங்கள்ல அவர் பேசுகிற விதம் ரொம்ப ரூடாக இருக்கிறதா மக்கள் சொல்கிறாங்க. விஜய் சேதுபதிக்குன்னு ஒரு யதார்த்தமான இமேஜ் இருந்துச்சு. ஆனால் இந்த பிக் பாஸ் வந்த பிறகு அந்த இமேஜ் கொஞ்சம் கொஞ்சமாக டேமேஜ் ஆகிட்டு வருதுன்னு தான் தோணுது. சினிமாவில் ஹீரோவாக ஜெயிக்க முடியலன்னு தான் இங்கே வந்திருக்கிறாருன்னு கேள்வியும் சோசியல் மீடியாவில் ஓடிட்டுருக்கு. சினிமாவிலும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மகாராஜா மாதிரி ஹிட் கொடுத்துருந்தாலும் இன்னொரு பக்கம் வர்ற 10 படம் மொக்கையாக தான் இருக்குது. இப்போ இந்த பிக் பாஸ் வேற, இதில் வர நெகட்டிவ் விமர்சனங்கள் அவரோட சினிமா கேரியரை பாதிக்கும்னு தோணுது. ஏன்னா வார வாரம் இவரை டிவியில் பார்த்த மக்களுக்கு ஒரு சலிப்பு வரும் இல்லையா? மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் சேதுபதி பேசாமல் படத்தில் மட்டும் கவனம் செலுத்தலாம், தேவையில்லாத இடத்துல மூக்க நுழைச்சி நான் தான் எல்லாம் தெரிஞ்சுவேன் அப்படிங்கிறத காட்டுறது அவரோட பழைய ரசிகர்களுக்கே இப்போ பிடிக்கிறதில்ல அப்படிங்கிற மாதிரி தான் சோசியல் மீடியா பேசிக்கிட்டு இருக்கு. மொத்தத்தில் சொல்லணும்னா விஜய் சேதுபதி இப்போ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் இருக்கார். பிக் பாஸ் ஹோஸ்டிங் அவருக்கு கை கொடுக்குமா இல்லை அவரோட சினிமா கேரியருக்கு எண்டு கார்டு போடுமான்னு போக போக தான் தெரியும். உங்களுக்கு விஜய் சேதுபதியோட ஹோஸ்டிங் பிடிச்சிருந்தா இல்லை கமல் சார் ஹோஸ்டிங் பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.